அது நடக்குமோ? நடுமையத்தில் நிற்க வைத்து பள்ளி மாணவி'போட்ட போடு அரண்டு போன ஸ்டாலின். தமிழக முன்னணி அரசியல் கட்சிகள் தொடங்கி நடிகர்கள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் kallakuruchi kallasarayam மரணம் குறித்து வாய் திறக்காமல் அமைதியாக இருக்க என்னால் முடியாது, அழிவது என் இனம் என கூறி பள்ளி மாணவி ஒருவர் ஆவேசத்துடன் அரசிற்கு எதிராக எழுப்பிய கேள்விதான் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இன்னும் சொல்ல போனால் 40 இடங்களையும் வெற்றி பெற்ற திமுக கூட்டணிக்கே நாம் மீண்டும் ஆட்சிக்கு வருவோமா என்ற கேள்வி தற்போது எழும் அளவிற்கு இருக்கிறது. மாணவியின் நேரடி கேள்வி. வைரலாகும் வீடியோ இதோ.
kallasarayam மற்றும் போதை மருந்துகளினால் ஏற்படும் தீமைகள். விடலை பருவத்தை எட்டும் சிறுவனின் விஸ்கி வாசனை வாயில் வீசுது. பள்ளி பருவத்தை எட்டும் சிறுவன் மதுவில் மலிந்து போனது. விடலை பருவத்தை எட்டும் சிறுவனின் விஸ்கி வாசனை வாயில் வீசுது. பள்ளி பருவத்தை எட்டும் சிறுவன் மதுவில் மலிந்து போனது. புகைக்க புகைக்க வாழ்வு உன்னை பகைக்கின்றது. புகையை உள்ளே இழுக்க இழுக்க இறப்பு சீக்கிரமாய் உன்னை அழைக்கின்றது. புகைக்க புகைக்க வாழ்வு உன்னை பகைக்கின்றது. புகையை உள்ளே இழுக்க இழுக்க இறப்பு சீக்கிரமாய் உன்னை அழைக்கின்றது. மது ஒரு உணவல்ல, போதைப் பொருள். பதார்த்தங்கள் கெடுவதினால் தயாரிக்கப்படுகின்றன. மதுவினால் பல குடும்பங்கள் அழிந்தன என்பதை நாம் அறிவோம். அகால மரணம், கொலை, திருட்டு, விபச்சாரம் போன்றவை மதுவினால் உண்டாகின்றது. ஞாபக சக்தியும் சிந்தனை ஆற்றலும் சிதைந்து போகும். புத்தி நிதானம் குலைந்து மன ஒழுக்கத்தையும் அடக்கத்தையும் சீர்குலைத்து விடுவது மதுபானம். மதுவால் இரைப்பை, கல்லீரல், இரத்த குழாய், நரம்பு மண்டலம், சிறுநீரகம் போன்ற பல உறுப்புகள் பாதிக்கப்படுகின்றன. பெரியவர்கள் போதையை பயன்படுத்துவதால் சிறிய குழந்தைகள் பார்த்து கற்றுக்கொண்டு சிறிய வயதிலிருந்தே போதையை பயன்படுத்த ஆரம்பித்து விடுகின்றார்கள். பஞ்சமாத பதார்த்தங்களில் மது குடிப்பதும் ஒன்றாகும். கொஞ்சம் கொஞ்சமாய் சொத்து சேர்த்து நகை நட்டு வாங்கியது அந்த காலம். வீட்டில் உள்ள நட்டை கூட திருடி வித்து குடிப்பது இந்த காலம். கொஞ்சம் கொஞ்சமாய் நகை நட்டு வாங்கி சொத்து சேர்த்தது அந்த காலம். வீட்டில் உள்ள நட்டை கூட திருடி வித்து குடிப்பது இந்த காலம். ஆற்றின் ஆறு பகுதி ஆபத்து என அறிவிப்பு பலகையை படித்தவுடன் அவ்விடம் விட்டு அகல்கின்றோம். ஆனால் சிகரெட்டின் அட்டை பகுதியில் புகைத்தல் உடலுக்கு கேடு என்று படித்த பின்பே புகைக்கின்றார்கள். வீர தமிழனாய் சரித்திரத்தில் இடம் பிடித்தது அந்த காலம். குடிகார தமிழனாய் சாராய கடையில் இடம் பிடித்தது இந்த காலம். கிளப்புல மப்புல திரியிற பொம்பளை என்னடி நடக்குது செந்தமிழ்நாட்டுல. இந்த பாடலை போலவே இப்பொழுது நம் நாடு உள்ளது. பணக்கார மாடல் பெண்கள் போதை ஊசி, போதை மருந்து, சிகரெட் போன்றவற்றை பயன்படுத்துகிறார்கள். ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டால் ஃபேஷன் என்று கூறுகிறார்கள். சுராபானத்திலும் சோமபானத்திலும் வாய்ப்பு படிக்கும் வார்த்தையை அல்லவா உருவாக்கி விட்டீர்கள். இதே போல் மது விற்பவர்களே நினைவில் கொள்ளுங்கள். இதே போல் மது கெடுக்கும் மதுவை விற்பது நிறுத்தாதே போனால் வீடு விஷமாகும், நாடு நாசமாகும். இன்றே மதுக்கடைகளை மூடு, மறுவாழ்வு தேடு. இன்றே மதுக்கடைகளை மூடு, மறுவாழ்வு தேடு. மேலும் நான் பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.